எவ்வளவு அற்புதமான நேசம் இருந்தால், எவ்வளவு அற்புதமான பாசம் இருந்தால், தம்முடைய குடும்பத்தார் மீது, மறுமையின் மீது, இறைவன் மீது, சொர்க்கத்தின் மீது, நன்மையின் மீது நரகத்தில் வீழ்ந்துவிடக் கூடாது என்ற எண்ணம் இருந்தால் மரண தருவாயில் அழைத்து வைத்துக் கொண்டு சொல்லுகிறார்கள், எனக்கு பிறகு நீங்கள் யாரை வணங்க போகிறீர்கள் அதை சொல்லுங்க. அவங்க சொல்றாங்க, அல்லாஹ்வை நாங்க வணங்குகிறோம், அவனுக்கு இணையாக நாங்க யாரையும் இணை கற்பிக்க மாட்டோம். நேசமிகும் எண்ணத்தை, பாசமிகு எண்ணத்தை, உள்ள உறுதிப்பாட்டை எந்த இடத்துல கொண்டு போய் வைக்கணுமோ, எந்த நேரத்துல சொல்லணுமோ அந்த நேரத்துல கரெக்டான சமயத்தில பதிவு செய்தார்கள். அகிலங்களை எல்லாம் படைத்து பராமரிக்கக்கூடியவனும் கண்ணியத்தின் அதிபதியும் புகழ் அனைத்திற்கும் சொந்தக்காரனாக இருக்கக்கூடிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த உலகத்தில் ஒரு அற்புதமான வாழ்க்கையை நமக்கு வழங்கியிருக்கிறான். நாளை மறு உலக வாழ்க்கை என்று ஒன்று இருக்கிறது. அந்த உலக வாழ்க்கையிலையும் வெற்றி பெற வேண்டும் என்று சொன்னால் இந்த உலக வாழ்க்கையில் எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும் என்பது குறித்த விஷயங்களை எல்லாம் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் பல்வேறு விதமான உபதேசங்கள் மூலியமாக, அறிவுரைகளின் மூலியமாக நமக்கு தந்திருக்கிறான். இந்த உலகத்தில் நாம் யாரை விரும்ப வேண்டும், எவ்வாறு நாம் நடந்து கொள்ள வேண்டும் என்பது குறித்த விஷயங்களை அல்லாஹ் ரபுல் ஆலமீன் என்ன சொல்லுகிறான், நம்முடைய வாழ்க்கையில் யாரை விருப்பம் கொள்ளக்கூடியவர்களாக இருக்க வேண்டும் என்பத விஷயங்களை அல்லாஹ் என்ன சொல்லுகிறான் என்பது விஷயத்தை தான் நாம் பார்க்க இருக்கிறோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மனிதன் தான் விரும்பியரோடு நாளை மறுமையில் இருப்பான் என்று சொன்னார்கள். யாரை விரும்புகிறானோ, எவரை விரும்புகிறானோ அவர்களோடு தான் அவன் மறுமையில் இருப்பான் என்கின்ற இந்த உபதேசம் பல்வேறு விதமான அறிவுரையையும் பல்வேறு விதமான தெளிவையும் நமக்கு தரக்கூடியதாக இருக்கிறது. ஏன்னா இந்த உலக வாழ்க்கை என்பது ஒரு குறிப்பிட்ட நாட்களில் வாழ்ந்து முடியக்கூடிய நிலையில்தான் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஏற்பாடு செய்திருக்கிறான். உலகமே அவ்வாறு இருந்தாலும் நம்முடைய வாழ்க்கை என்பது ஒரு குறிப்பிட்ட நாள், குறிப்பிட்ட நேரங்களில் முடியக்கூடிய தருவாயில்தான் அல்லாஹ் அமைத்து தந்திருக்கிறான். இதில் யாரும் எவரும் விதிவிலக்கு அல்ல என்று சொல்லக்கூடிய அளவிலே உலகத்தினுடைய எந்த பெரிய நபர்களாக இருந்தாலும், எவ்வளவு சிறிய நபர்களாக இருந்தாலும், அனைவரையும் மரணம் வந்து அடையும் என்கின்ற ஒரு சூழலை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஏற்பாடு செய்திருக்கிறான். இதை வெல்வோர் யாரும் இல்லை. இந்த உலகத்தில் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் தந்திருக்கக்கூடிய அற்புதமான இந்த வாழ்க்கையிலே யாரை நாம் விரும்ப வேண்டும் என்பது முக்கியமான ஒரு விஷயமாக இருக்கிறது. உன் நண்பனை சொல், உன்னை சொல்கிறேன் என்று சொல்வார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஒரு போதனை, உன் நண்பன் எப்படி இருக்கிறானோ அதற்கு தகுந்தாற் போல்தான் உன்னுடைய காரியமும் இருக்கும் என்று சொல்கிறார்கள். நல்ல நண்பன் என்பவன் கஸ்தூரியின் மனத்தை போன்றவன், கெட்ட நண்பன் என்பவன் கொல்லனின் பட்டறையை போன்றவன் என்று சொன்னார்கள். ஒரு நல்ல நண்பனுடைய நல்ல காரியங்கள், நல்ல செயல்கள் நம்மோடு அது சேர்ந்து வரும் என்பதற்கு அந்த உபதேசத்தை ரசூலுல்லாஹ் சொல்றார்கள். ஒரு கெட்ட நண்பனாக இருக்கிறான் என்று சொன்னால் அவனுடைய கெட்ட காரியமும் நம்மை தொட்டி கொள்ளும் என்பது அதனுடைய உபதேசத்தினுடைய அறிவுரை என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். அதுதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, யாரை விரும்புகிறானோ அவனோடு மறுமையில் இருப்பான். ஒரு நபியை விரும்பினால், நபியின் மீது நேசம் கொண்டால், அவர்கள் மீது பாசம் கொண்டால், அவர்களுடைய செயல்பாடுகளை தன்னுடைய செயல்பாடுகளாக மாற்றிக்கொள்ளக்கூடியவர்களாக இருந்தால் நாளை மறுமையில் நபிமார்களோடு இருப்பார்கள், நல்லோரோடு இருப்பார்கள், சித்தீக்கங்களோடு இருப்பார்கள், சுகதாக்களோடு இருப்பார்கள், உயிர் தியாகம் செய்தவரோடு இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு, உண்மையாளர்களோடு இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு, நபிமார்களோடு இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு என்று இந்த உலகத்தில் நாம் யாரை விரும்புகிறோமோ அவர்கள் மறுமையில் அந்த நபர்களோடு வாழக்கூடிய ஒரு வாய்ப்பை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் தருகிறான். எவ்வளவு அற்புதமான போதனை பாருங்க. இந்த உலகத்தில் நம்ம வாழும் போது யாரை விரும்புகிறோம், அதான் முக்கியமானது. விருப்பு வெறுப்பு என்பதெல்லாம் நம்முடைய உள்ளத்தினுடைய தீர்மானத்தினுடைய அடிப்படை தான். நம்மள பல பேர் நம்முடைய பழைய வாழ்க்கையெல்லாம் எடுத்து பார்த்தால் இந்த தௌஹீது சிந்தனை, தௌஹீதினுடைய எண்ணங்கள் நமக்கு வருவதற்கு முன்னால் நாம் எப்படி இருந்தோம், எந்த நிலையில் இருந்தோம், யாரோடு பழகினோம் என்று பார்த்தால் ரொம்ப வேதனைக்குரிய, ரொம்ப மோசமான ஒரு நிலையில்தான் அது இருக்கும். சினிமா கூத்தாடிகளோடு நம்முடைய நேசம் இருந்திருக்கிறது. இந்த உலகத்தினுடைய மூழ்கி கிடப்பவர்களோடு நம்முடைய நேசம் இருந்திருக்கிறது.
ஆனால் தவ்ஹீத் என்ற ஒரு கொள்கை வந்த பிறகு இஸ்லாம் சொல்லக்கூடிய போதனை, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது நாம் எவ்வாறு நேசம் கொள்ள வேண்டும், நபிமார்களை எவ்வாறு நாம் விரும்ப வேண்டும், யார் மீது நாம் பிரியமாக இருக்க வேண்டும் என்பது குறித்த அறிவுரைகளை எல்லாம் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொன்ன பிறகு நம்முடைய நேசம் அப்படியே மாறுகிறது, தலைகீழாக மாறுகிறது. சினிமா தியேட்டரை நோக்கி சென்றவன் அப்படியே திரும்பி பள்ளிவாசலை நோக்கி செல்லக்கூடியவனாக மாறுகிறான். மக்களுக்கு இடையூறு தரக்கூடிய காரியங்களை செய்தவன், அதனுடைய நேசம் அப்படி இருந்தது, அதனுடைய காரணமாக இடையூறான காரியங்களை செய்தவன் அப்படியே மக்களுக்கு நற்பணி செய்யக்கூடியவர்களாக மாறுகிறார்கள். அப்ப மனிதனுடைய வாழ்க்கையில யாரை நேசிக்கிறானோ அது மாதிரியான பண்புகள் வந்துவிடும். ஒரு தொழக்கூடியவனை ஒருவன் நேசிக்கிறான்னு வைங்க, அவன் 5 பேரை கரெக்டா தொழுகிறான், கரெக்டா சுன்னத்தான தொழுகைகளை எல்லாம் கரெக்டா தொழுது விடுகிறான், தஹஜ்ஜத் முறைக்கொண்டு அவனுடைய தொழுகைகள் இருக்கிறது. அப்படி இருந்தால் நம்முடைய நட்பும் அது மாதிரியாக இருந்தால் அவன் என்ன செய்வான் சொன்னால் எச்சரிக்கை செய்வான். தொழ நேரம் ஆயிட்டு வா, தொழ போலாம், நம்முடைய சுன்னத்து தொழுகை மிஸ் ஆகிடக்கூடாது, வா சுன்னத்து தொழுகை போகலாம், ஜும்மாவுக்கு சீக்கிரமாக செல்லலாம், நாளை காலையில சுபு தொழுகைக்கு நீ வந்து விடுவாயா. இதெல்லாம் ஒரு நட்பு வட்டாரங்கள், ஒரு பழக்க வழக்கங்கள் நேசத்தின் அடிப்படையில் அமையக்கூடியதாக இருக்கிறது. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சஹாபாக்களை பற்றி சொல்லும் போது எப்படி சொல்லுகிறான் தெரியுமா? குன்தும் அலா சபா குஃப்ரத்தின் மினன்னார், நரகத்தினுடைய விளிம்பில் நீங்கள் இருந்து கொண்டிருந்தீர்கள். வஅன்கதுகும் மின்ஹா, அதிலிருந்து உங்களை நாம் வெளியேற்றினோம். வஅல்லப பைன குலூபிக்கும், உங்களுடைய உள்ளங்களுக்கு மத்தியிலே இணக்கத்தை ஏற்படுத்தினோம். வஅஸ்பஹதும் மின் நியாமத்திஹி இஹ்வானா, அதனுடைய காரணமாக நீங்கள் சகோதரர்களாக ஆகிவிட்டீர்கள். யாரை பற்றி சொல்லுகிறாள் என்று சொன்னால், சஹாபாக்கள் ஆரம்ப காலத்திலே இஸ்லாம் மார்க்கம் வருவதற்கு முன்னால் அவர்களுடைய நிலை எப்படி இருந்தது என்று சொன்னால், மதுவிலே மூழ்கியவர்கள் இருக்கிறார்கள். ஐயாமுல் ஜாகிலியா என்று சொல்லக்கூடிய அறியாமை காலத்தினுடைய மூட பழக்க வழக்கங்களை எல்லாம் தீமைகளை எல்லாம் செய்தவர்களாக இருந்திருக்கிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுபஹ் தொழுகை தொழுது அதற்கு பின்னால் சகாபாக்கள் பள்ளிவாசலில் அமர்ந்து பேசிக் கொள்வார்களாம். முன்றைய நாம் எப்படி இருந்தது தெரியுமா? நம்முடைய வாழ்க்கை எவ்வளவு மோசமாக இருந்தது தெரியுமா? இன்னென்ன காரியங்களை எல்லாம் செய்திருக்கிறோம், இன்னென்ன நிலைகளெல்லாம் நம்முடைய நடவடிக்கைகள் இருந்திருக்கிறது. இன்றைக்கு சொல்வதாக இருந்தால் பள்ளிவாசலில் உட்கார்ந்து தௌஹீதுக்கு வந்தவர்கள் சொல்வதாக இருந்தால் நம்ம எத்தனை பாக்கெட் சிகரெட் குடிச்சிருக்கிறோம் தெரியுமா? செயின் ஸ்மோக்கிங்கிற மாதிரி சிகரெட் அடிச்சிருக்கிறோம் தெரியுமா? தண்ணி அடிச்சிருக்கிறோம் தெரியுமா? சினிமா தேட்டருக்கு சுத்தி இருக்கிறோம் தெரியுமா? வீட்டுல சொல்லாம எங்கெங்கேயும் இல்லாம நம்ம அலைஞ்சிருக்கிறோம் தெரியுமா? ஆனால் இந்த தௌஹீத் வந்த பிறகு இன்றைக்கு எவ்வளவு பெரிய மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கிறது என்று இன்றைக்கு நாம் பள்ளிவாசல்ல உட்கார்ந்து அமர்ந்து கொண்டு பேசுவது போல அந்த காலத்தில் சகாபாக்கள் சொன்னார்கள், நாம எப்படியெல்லாம் இருந்தோம் தெரியுமா? என்னென்ன நிலைகளெல்லாம் இருந்தோம் தெரியுமா? இந்த கொள்கை வந்தது, இதோ இந்த நபி வந்தார், நபியினுடைய செய்தியை ஏற்றுக்கொண்டோம், குர்ஆனை ஏற்றுக்கொண்டோம், மறுமையை ஏற்றுக்கொண்டோம், இறைவனை ஏற்றுக்கொண்டதனுடைய காரணமாக நம்முடைய வாழ்க்கையினுடைய அம்சங்களே மாறிவிட்டது. அல்லாஹ் எப்படிப்பட்ட ஒரு புனிதமானவன் பாத்தியா, என்னுடைய வாழ்க்கையே மாத்திருக்கிறான் அப்படி பேசிக் கொள்வார்களாம். அதைத்தான் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்கிறான், குன்தும் அலா சபா குஃப்ரத்தின் மினன்னார், நரகத்தினுடைய விளிம்பில் நீங்கள் இருந்து கொண்டிருந்ததை எண்ணி பாருங்கள் அப்படின்னு அல்லாஹ் கேட்கிறான். எவ்வளவு மோசமாக இருந்தீர்கள், அதுக்கு பிறகு உங்களுடைய தன்மைகள் எப்படி ஆகிவிட்டதுன்னு சொன்னால் அப்படியே இரத்த உறவுகளாக, அண்ணன் தம்பிகளாக, ரொம்ப நேசத்துக்குரியவர்களாக, அப்படியே தோழர்களாக நீங்கள் மாறிவிட்டீர்கள். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான நிலைக்கு இருந்ததை நீங்க யோசிச்சு பாருங்கன்னு அல்லாஹ் சொல்லக்கூடிய ஒரு விஷயத்தை நாம் நினைத்து பார்க்க வேண்டும். அப்ப அந்த சகாபாக்களை நேசம் கொள்ள வைத்ததனுடைய காரணமாகத்தான், ஒரு நபியின் மீது விருப்பம் கொள்ள வைத்ததனுடைய காரணமாகத்தான், மறுமையை நேசித்ததனுடைய காரணமாகத்தான், அல்லாஹ்வை விருப்பம் கொண்டதனுடைய காரணமாகத்தான், அல்லாஹ்தான் என்னுடைய அனைத்து காரியங்களுக்கும் அஸ்திவாரம் என்று உறுதியாக நம்பியதனுடைய காரணமாகத்தான் அவர்களுடைய வாழ்க்கை அப்படியே தலைகீழாக புரட்டி போட்டது என்கின்ற வரலாற்று விஷயங்களை நாம் பார்க்கிறோம். அப்போ ஒரு மனிதனுடைய வாழ்க்கையிலே விருப்பம் என்பது ரொம்ப முக்கியமானது, நேசம் என்பது ரொம்ப முக்கியமானது. ரொம்ப நேசிக்கிறேன், எதை நேசிக்கிறாய், யாரை நேசிக்கிறாய், எதன்பால் உன்னுடைய சிந்தனை இருக்கிறது, அதன்பால் நீ ஆவாய். அதான் யதார்த்தமான ஒரு விஷயம்.
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இன்னமல் ஆமாலு பின்னியாத், செயல்கள் அனைத்தும் எண்ணங்களை கொண்டுதான் அப்படின்னார்கள். எல்லா செயல்களுமே எண்ணத்தினுடைய பிரதிபலன் தான். எதை நினைக்கிறாயோ அதுதான் நீ செயல்படுத்துவாய், எதை எண்ணுகிறாயோ அதுதான் உன்னுடைய வாழ்க்கையை மாற்றும். அப்ப அந்த அடிப்படையில் தான் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, நீ நேசம் கொள்வதிலே கவனமாக இரு அப்படின்னாங்க. நேசிக்கிறதுல, ஒருவரை ஒருவர் நேசிக்கிறதுல ரொம்ப கவனமாக இரு என்று சொன்னார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சகாபாக்களை அப்படி நேசித்தார்கள். சகாபாக்கள் ரசூலுல்லாஹை அப்படி நேசித்தார்கள். அதுதான் அல்லாஹ் சொல்கிறான், இந்த நபி அவர்களுடைய உயிரை விட அவர்களுக்கு நேசமானவர்கள் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். இந்த நபி எப்படி தெரியுமா? இந்த சகாபாக்களுக்கு, அந்த தோழர்களுக்கு எப்படி தெரியுமா? அவர்களுடைய உயிரை விட, உடைமைகள்லாம் ரெண்டாவது, உண்மை கிடையாது. உயிர் தானே ஒரு மனிதனுக்கு முதன்மை இடத்துல உள்ளது. இந்த நபி உயிரை விட அவர்களுக்கு மேன்மைப்பட்டவர்களாக இருக்க வேண்டும் என்று கட்டளையும் விடுகிறான். அவர்கள் அப்படி நேசிக்கவும் செய்தார்கள். இந்த நேசம் தான் மனிதனை இந்த உலகத்துல இயக்கக்கூடியதாக இருக்கிறது. எதை நேசிக்கிறோமோ அதன்பால் விருப்பம் கொள்ளக்கூடியவர்களாக மனிதர் மாறுவார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுடைய நேசங்கள் எல்லாம் எப்படி இருந்தது, எப்படி நேசித்தார்கள் என்று சொன்னால், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அதிகமாக நேசம் கொண்டவர்களாக ரசூலுல்லாஹ் இருந்திருக்கிறார்கள். அவர்களை அல்லாஹ் பொருந்தி கொண்டான், அவர்களுடைய குடும்பத்தாரை அல்லாஹ் பொருந்தி கொண்டான், அவர்களை அல்லாஹ் பொருந்தினான், ஏற்றுக்கொண்டான், அவர்களுடைய அமல்களை ஏற்றுக்கொண்டான், அவருடைய அருளாக மாற்றினான், அவர்களுடைய குடும்பத்தார் செய்த காரியங்களையும் அருளாக மாற்றினான். அதனால தோழர்களே, என்னுடைய நண்பர்களே, ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், தோழர்களே நீங்கள் கேளுங்கள், இப்ராஹிம் நபி அவர்களுக்கு அல்லாஹ் எவ்வாறு அருள் செய்தானோ, எவ்வாறு அருள் புரிந்தானோ, அதுபோல எனக்கும் அருள் புரிவதற்காக நீங்கள் அல்லாஹ்விடத்திலே ஸலவாத்து கேளுங்கள். எவ்வளவு பெரிய பாக்கி, எப்படி விரும்பி இருக்கிறாங்க பாருங்க. ரசூலுல்லாஹ் யாரை விரும்பி இருக்கிறார்கள், யாரோடு இருக்க வேண்டும் என்று விரும்பி இருக்கிறார்கள், யார் மீது நேசம் கொண்டிருக்கிறார்கள், அவர்களுடைய விருப்பம் எந்த தன்மையில் இருந்தது என்பதை நாம் பார்க்கிறோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரண தருவாய், ரொம்ப மரண தருவாயில் தான் ஒரு மனுஷனுடைய ஈமானிய உறுதியை நம்ம பார்க்க முடியும் இல்லையா? மற்ற நேரத்தில் சும்மா ஈமானிய உறுதி நம்ம சொல்லி கொண்டாலும் சரி, சோதனையான காலகட்டம் இருக்குன்னு வைங்க, ஒரு துன்பம் நிறைந்த ஒரு காலகட்டம், ஒரு வேதனையான ஒரு சூழ்நிலை அப்படின்னு ஒரு மனிதனுக்கு வருதுன்னு வைங்க, அந்த நேரத்தில் ஒரு மனிதனுடைய ஈமான் ஆட்டம் காணும். ஈமான்னா இறை நம்பிக்கை. அல்லாஹ் நம்மளை சோதிச்சிருக்கிறான், அல்லாஹ் நம்மளை பிடிக்கிறான், அல்லாஹ் நம்மளை சோதிச்சு பார்க்கிறான், அல்லாஹ் நம்முடைய குடும்பத்தை சோதிக்கிறான், அல்லாஹ் நம்முடைய தொழிலை சோதித்து பார்க்கிறான், அல்லாஹ் நம்முடைய ஒவ்வொரு காரியங்களையும் டெஸ்ட் பண்ணி பார்க்கிறான் என்பதை சோதனையான காலகட்டங்களில் தான் ஒரு மனிதனுடைய ஈமானை, இறை நம்பிக்கையை பரீட்சித்து பார்க்க முடியும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, உங்களில் இருவர் அடைகிற வேதனையை நான் ஒரு ஆள் அடைகிறேன். நாங்க மரண தருவாயில் அப்படி ஒரு பெரிய அளவுல கடுமையான வேதனை நிறைந்த நிலையில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரண தருவாயில் மயக்கமும் தெளிவும் ஆகக்கூடிய அந்த ஒரு சூழ்நிலையில அல்லாஹும்ம ரஃபீக்குல் ஆலா, அர் ரஃபீக்குல் ஆலா, அல்லாஹும்ம அர் ரஃபீக்குல் ஆலா என்ற வார்த்தையை மீண்டும் மீண்டும் சொல்லக்கூடியவர்களாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருந்தார்கள் என்கின்ற விஷயத்தை பார்க்கிறோம். ரசூலுல்லாஹ்வுடைய கடைசி வார்த்தை, ரசூலுல்லாஹ் மரண தருவாயினுடைய கடைசி வார்த்தை என்பது இதுதான். ரஃபீக்குல் ஆலா, ரஃபீக்குல் ஆலா, உயர்ந்த என் தோழன். யார? அல்லாஹ்வை, இறைவனை. எந்த ரப்புல் ஆலமீன் வந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை இறை தூதராக தேர்வு செய்தானோ அந்த ரப்புல் ஆலமீனை பற்றிய போதனைகளை எல்லாம் போதித்து இறுதி நேரம் கூடிய அந்த நேரத்திலே அழகான அற்புதமான ஒரு வார்த்தையை சொன்னார்கள். அர் ரஃபீக்குல் ஆலா, உயர்ந்த என்னுடைய தோழன், என் இறைவன், என் இறைவன், என்னுடைய தோழன், என்னுடைய தோழன் என்று இறைவனை பற்றி கடைசி வார்த்தையாக சொல்லிதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணித்தார்கள் என்கின்ற விஷயத்தை பார்க்கணும். இந்த நேரத்துல தானங்க மனசு அப்படியே கடந்து ஆடும். வீடு, வாசல், சொத்து, சொகம், அண்ணன், தம்பி, மாமா, மச்சான், அது இது உலகத்தினுடைய விஷயங்கள் எல்லாமே வந்து நிற்கும், கண் முன்னாடி வந்து நிற்கும். எல்லாரும் வருவாங்க, எல்லா சிந்தனைகளும் வரும். ஆனால் நம்முடைய விருப்பம், உண்மையான விருப்பம் எதுவோ அது வாழும்போது நம்முடைய விருப்பம் இதுவாக இருந்தால் மரணிக்கக்கூடிய நேரத்திலே அது வந்து நிற்கும்.
மௌத்தாகக்கூடிய நேரத்திலையும் அந்த மரணத்தினுடைய நேரத்திலையும் வந்து நிற்கும். யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு மரண தருவாய் நெருங்கக்கூடிய நேரத்தில், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு மரணம் தருவாய் நெருங்கக்கூடிய நேரத்தில், யாக்கூபுக்கும் இப்ராஹிமுக்கும் மரணம் நெருங்கக்கூடிய நேரத்திலே தன்னுடைய பிள்ளைகளை அழைத்து சொன்னார்கள், பிள்ளைகளே, எனக்கு பிறகு நீங்க எதை வணங்க போறீங்க சொல்லுங்க. எவ்வளவு அற்புதமான கேள்வி, எவ்வளவு அற்புதமான நேசம் இருந்தால், எவ்வளவு அற்புதமான பாசம் இருந்தால் தம்முடைய குடும்பத்தார் மீது, மறுமையின் மீது, இறைவன் மீது, சொர்க்கத்தின் மீது, நன்மையின் மீது நரகத்தில் வீழ்ந்துவிடக் கூடாது என்ற எண்ணம் இருந்தால் மரண தருவாயில் அழைத்து வைத்துக் கொண்டு சொல்லுகிறார்கள், எனக்கு பிறகு நீங்கள் யாரை நீங்கள் வணங்க போகிறீர்கள் அதை சொல்லுங்க. அவங்க சொல்றாங்க, அல்லாஹ்வை நாங்க வணங்குகிறோம், அவனுக்கு இணையாக நாங்க யாரையும் இணை கற்பிக்க மாட்டோம். எப்படி பாருங்க, எந்த இடத்துல நேசமிகும் எண்ணத்தை, பாசமிகு எண்ணத்தை, உள்ள உறுதிப்பாட்டை எந்த இடத்துல கொண்டு போய் வைக்கணுமோ, எந்த நேரத்துல சொல்லணுமோ அந்த நேரத்துல கரெக்டான சமயத்துல அவர்கள் அந்த பதிஞ்சார்கள், பதிவு செய்தார்கள் என்கின்ற விஷயத்தை நம்ம பார்க்கிறோம். இது நம்ம வாழ்க்கையில நேசம் கொள்வதற்கு இந்த உலகத்துல எது கரெக்டான விஷயம், யார் நேசம் கொள்வதற்கு தகுதியானவர்கள், யார் மீது நேசம் வைத்தால் மறுமையில் வெற்றி பெறலாம் என்பதற்கு இஸ்லாம் நமக்கு அற்புதமான வழிகாட்டுதலை நாம் தந்திருக்கிறது. அந்த அடிப்படையில் நேசத்தை இந்த உலகத்திலே நாம் வளர்த்து கொள்ள வேண்டும். அந்த நேசம் இன்மைக்கும் மறுமைக்கும் பயனுள்ள வழியில் இருக்கிறதா என்பதை நாம் கவனித்து அதன்படி செயல்படக்கூடியவர்களாக இருக்க வேண்டும் என்று கூறி நிறைவு செய்கிறேன். அல்ஹம்துலில்லாஹ்.
الله أكبر، الله أكبر.